செய்யப்பட்ட சிவபெருமான் மேற்கு நோக்கி எழுந்தருளி இருக்கின்றார். இந்த சிவபெருமான் பதினாறு பட்டைகளோடு கூடிய ஏற்று சிவபெருமான் வராகருக்கு அந்த ஆணையை பிறப்பிக்கின்றார். வராக நதி என்பதனாலே அவருக்கு அந்த ஆணை பிறப்பிக்க.
வணக்கம் Nam Yathirai viewers. இன்னைக்கு நம் யாத்திரையில் எந்த கோயிலை பார்க்க வந்திருக்கோம்னா, புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த திருக்காஞ்சி என்ற இடத்துல அருள்மிகு கங்கவராதீஸ்வரர் தான் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதகே அரஹர மகாதேவா. உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலை வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அடியேன் சரவண சிவாச்சாரியார், காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி கஷேத்திரத்தினுடைய தலைமை அர்ச்சகர். இன்றைய தினத்துல நம்முடைய கங்கை வராக நதீஸ்வர பெருமான் என்கின்ற திருக்காஞ்சி தலத்தின் நாயகனுடைய பெருமைகளும் இந்த மூர்த்தி தலம் தீர்த்தம் ஆகிய மூவகை சிறப்புமிக்க இந்த திருக்கோயிலை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். எந்த ஒரு கஷேத்திரத்திற்கு சென்றாலும் அங்கே மூவகை சிறப்பு வாய்ந்த கஷேத்திரம் மிகவும் சிறப்பு உடையது. தாயுமான சுவாமிகள் கூறும்பொழுது மூர்த்தி தலம் தீர்த்தம் இவை மூன்றும் முறையாய் சென்று தரிசனம் செய்வார்க்கு நல்லதோர் வார்த்தை சொல்ல சத்குரு வாய்க்கும் பராபரமே என்று கூறுகின்றார். ஆக ஒரு ஒரு கஷேத்திரத்திற்கு சென்றால் அங்க இருக்கக்கூடிய புனித நீரிலே நீராடி அங்க இருக்கக்கூடிய தலத்தின் மகிமை அறிந்து அந்த மூர்த்தியை வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று சொல்வார்கள். அதற்கேற்ப இந்த தலத்திற்கு திருக்காஞ்சி என்று பெயர். இந்த திருக்காஞ்சி கஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தி கங்கை வராக நதீஸ்வரர், காஞ்சிநாதர், கங்காதரர் என்ற பலவேறு பெயர்களாலே குறிப்பிடுகிறார்கள். இந்த சிவபெருமான் அகத்திய பெருமானை திருக்கரத்தினாலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவபெருமான். அகத்தியர் தம் கரத்தில் ஏந்தி பூஜித்த தலம் என்று வரலாறு கூறுகின்றது. அகத்தியருடைய திருக்கரத்தினாலே பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவபெருமான் மேற்கு நோக்கி எழுந்தருள் இருக்கின்றார். இந்த சிவபெருமான் பதினாறு பட்டைகளோடு கூடிய சோடச கலாலிங்கமாக இங்கே அனுக்கிரகம் செய்கின்றார். இதற்கு சந்திர கலாலிங்கம், பூரண கலாலிங்கம் என்றெல்லாம் பல்வேறு பெயர்களுடைய அற்புதமான மூர்த்தி. இவரை வழிபாடு செய்தால் பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கின்றது. சோடசம் என்றால் பதினாறு, சோடச கலாமூர்த்தி என்றால் பதினாறு செல்வங்களையும் அருளக்கூடிய பூரணமாக சிவபெருமானாக இங்கே எம்பெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். அகத்தியர் இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்த பின்பு இந்த லிங்கத்திற்கு உண்டான அபிஷேகம் செய்வதற்கு நல்ல நீர் வேணும்னு பிரார்த்தனை பண்றார். நல்ல புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீர் உண்டு என்று திருமூலர் சொல்வார். நல்ல நீர் வேணும்னு பிரார்த்தனை பண்ணும்போது செஞ்சியிலே உற்பத்தியாகி புதுச்சேரி கடற்கரையிலே கலக்கக்கூடிய நதி வராக நதின்னு பேர். மேற்கே உற்பத்தியாகி கிழக்கே கடற்கரையிலே கலக்கின்ற நதி. இந்த நதியினை இந்த திருக்காஞ்சி என்று சொல்லக்கூடிய கஷேத்திரத்திற்கு வர வைக்க வேண்டும் என்று அகத்தியருடைய பிரார்த்தனை ஏற்று சிவபெருமான் வராகருக்கு அந்த ஆணையை பிறப்பிக்கின்றார். வராக நதி என்பதனாலே அவருக்கு அந்த ஆணை பிறப்பிக்க வராகமூர்த்தியாக மகாவிஷ்ணு தன்னுடைய கொம்பினாலே கீறி மேற்கே இருந்து கிழக்கே ஓடுகின்ற அந்த நதியை இந்த திருக்காஞ்சி என்று சொல்லக்கூடிய கஷேத்திரத்தின் அருகாமையிலே வடக்கு முகமாக திருப்பி மீண்டும் கிழக்கே கடற்கரையிலே கலக்கச் செய்தார். அந்த வடக்கு முகமாக பாயக்கூடிய இடம் தான் திருக்காஞ்சி. முன்னூறு மீட்டர் தூரம் இந்த நீராகப்பட்டது வடக்கு பக்கமாக பாய்கின்றது. உத்திரவாகினின்னு அதுக்கு ஒரு பெயர். காசியில ஜலம் வந்து கங்கை வந்து வடக்கு நோக்கி பாயும், அதனால்தான் உத்திரவாகினின்னு கங்கைக்கு ஒரு பேர். அதுபோல் இங்க இருக்கக்கூடிய க சங்கராபரணி என்று சொல்லக்கூடிய இந்த நதியினுடைய நீரும் வடக்கு பக்கமாக செல்வதனாலே இதற்கு அகத்தியர் சங்கராபரணின்னு அந்த நதிக்கு பேர் வைக்கிறார். சங்கரன்னா சிவபெருமான், ஆபரணம்னா அவர் சூடிக்கொண்டிருப்பது. சங்கரனுக்கு ஆபரணமாக இருக்கக்கூடியவள் கங்கை. ஆகிய கங்கையுடைய இன்னொரு பேர் தான் சங்கராபரணி என்று பெயர் சூட்டி அந்த தண்ணீரை எடுத்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி நித்திய பூஜைகள்லாம் செய்து மகிழ்ச்சி அடைகிறார். ஆக இங்க தீர்த்தம் சிறப்பு, மூர்த்தி சிறப்பு, அகத்தியர் பாதம் பட்ட தலம் சிறப்பு, இப்போ மூவகை சிறப்புடையது. இந்த வரலாறு ரீதியாக ஒரு அந்தணர் தன்னுடைய அப்பாவுடைய அஸ்தியை காசியில கரைக்கிறதுக்காக எடுத்துன்னு போறார். தல யாத்திரையா நடந்து போயின்னு இருக்கார். போகும்பொழுது இந்த கஷேத்திரத்துக்கு வந்த உடனே இந்த நதியை பார்த்து சரி இங்க ஸ்நானம் பண்ணிட்டு தன்னுடைய காலசந்தி இந்த பூஜைகள்லாம் பண்ணிட்டு போலான்னு சொல்லிட்டு அங்கே வ- வழிபாடு செய்யறார். அப்ப எந்த அஸ்தி கலசத்தை கூட வந்த சீடன்ட்ட கொடுக்குறார். இதை பத்திரமா வச்சுக்கப்பா, பிரிச்சு பார்க்காத, நான் போய் என்னுடைய பூஜைகள்லாம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறார். அவர் போன உடனே இந்த சிஷ்யனுக்கு ஒரு ஆர்வம், இது உள்ள என்னதான் இருக்கு தெரியலையே, பிரிச்சு பார்க்காதன்னு சொல்லிட்டு போயிட்டார். உள்ள ஏதோ இருக்கு போல இருக்கு, நம்ம பார்க்கணும்னு ஆர்வத்துல அதை பிரிச்சு பார்க்கறான். பிரிச்சு பார்த்தாக்கா நல்லா வாசனையான பூ இருந்தது. ஆஹ் அந்த வாசனையான பூவை தான் நம்மளை தூக்கின்னு வர சொல்றாரான்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வாயை கட்டி வச்சிடறான். மறுபடியும் ரெண்டு பேரும் பயணம் தொடர்ந்து போறாங்க. காசியை சென்று அடைகிறார்கள். காசியில போய் கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு அதை பிரிச்சு கங்கையில கரைக்கிறதுக்காக பிரிக்கிறாங்க. பிரிச்சாக்கா அங்க அஸ்தியாக இருந்தது. கூட வந்த சீடனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, திருக்காஞ்சியில பிரிச்சு பார்த்த பூவா இருந்தது, இந்த காசியில பிரிச்சு பார்க்குற அஸ்தியா இருக்கேன்னு அந்த குருநாதர்கிட்ட சொல்றாரு. இந்த மாதிரி நாங்க பிரிச்சு பார்த்துட்டேன், நீங்க சொன்னதை கேட்காம அது பூவா இருந்தது, இங்க அஸ்தியா இருக்கு. சரி அது உண்மையா இல்லையான்ற பரீட்சை பண்ணி பார்க்கலான்ட்டு அந்த அஸ்தி அங்க கரைக்காம அந்த அஸ்தியோட மறுபடியும் திருக்காஞ்சிக்கு வராங்க. திருக்காஞ்சிக்கு வந்து பிரிச்சு பார்த்தாக்கா மறுபடியும் வாசனையான மலர்களாக அந்த காட்சி கொடுக்குது. அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம், காசியில அஸ்தியா இருந்தது, திருக்காஞ்சியில புஷ்பமா இருக்கே அப்படின்னு அதிசயிக்கும் போது சிவபெருமான் அசரீரியா சொல்றார், காசிக்கு வீசம் இதுவே அப்படின்னு சொல்றார். காசியை காட்டிலும் வீசம் மிகுந்த தலம்னு சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளி இங்கேயே உங்களுடைய முன்னோர்களுக்கு உண்டான அனைத்து கர்மாக்களையும் பண்ணுன்னு அனுக்கிரகம் பண்ணி அந்த அந்தணர் இந்த காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சியில அவருடைய தகப்பனாருடைய அஸ்தியை கரைத்து அவருக்கு உண்டான பிதுர் கர்மாக்களை இங்க பண்ணார். அதனால் இந்த க்ஷேத்திரம் முன்னோர்களுடைய சாபத்தை நீக்கக்கூடிய க்ஷேத்திரம்.
அகத்தியருடைய பாடல்களிலே பூதளத்தில் அஸ்திதனை புஷ்பமாக மாற்றி பூவார் கண்டு அதிசயிக்க செய்த தயாபரனே என்று கூறுகின்றார். இந்த பூதளத்தில் இருக்கக்கூடிய நாம எல்லாம் புஷ்பத்தை அஸ்திய பூவா மாறுறதை கண்டு அதிசயிக்க செய்த சிவபெருமானே என்று குறிப்பிடுகின்றார் இந்த தல வரலாறிலே. அப்படிப்பட்ட அற்புதமான கஷேத்திரம். இந்த எலும்பு இங்க பூவா மாறினதுனால எலும்பு சம்பந்தமான நோய்கள் உள்ளவர்கள் இந்த சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்த திருநீரை பூசி வந்தோம்னாக்கா அந்த எலும்பு சம்பந்தமான நோய்கள் தீருகின்றது. அது கண்கூடாக பல அடியார்கள் அதை அனுபவித்து நல்ல பலனை பெற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலம். இங்கே அமாவாசை தோறும் தர்ப்பணங்கள் செய்வது, சிவபெருமானை வழிபடுவது முன்னோர்கள் சாபத்தை நீக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி ஒன்றும் அகத்தியை சிவபூஜை செய்வதாக ஒரு ஐதீகம். ஆனால் இங்கே பௌர்ணமியிலே வந்து இறைவனை வலம் வந்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கே மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் பிரம்மோற்சவம். மாசி மகத்தன்னைக்கு தான் அந்த அஸ்தி பூவா மாறிய நன்னாள். அதனால் அந்த தினத்தில் லட்சோப லட்சம் மக்கள் இங்கே வந்திருந்து அன்றைய தினத்துல இந்த சங்கராபுர நதியிலே நீராடி முன்னோர்களுக்கு உண்டான கடமைகளை செய்து பரிபூர்ணமான திருவுருளை பெற்று வருகிறார்கள். இந்த அற்புதமான கஷேத்திரம் வாழ்நாளிலே ஒரு முறையாக வந்து தரிசிக்க வேண்டிய ஒரு விஷயம். காசிக்கு வீசம் மிகுந்த கஷேத்திரம். இந்த திருத்தலம் வேதபுரி என்று சொல்லக்கூடிய புதுச்சேரி மாநிலத்திலே அமைந்திருக்கின்றது. விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி செல்லும் வழியிலே வில்லியனூர் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிலே இந்த திருக்காஞ்சியை வந்து அடையலாம். அல்லது கடலூரிலிருந்து புதுச்சேரி செல்லும் மார்க்கத்திலே தவளக்குப்பம் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலே இந்த திருக்காஞ்சியை வந்து அடையலாம். யாத்திரை யூடியூப் சேனல் வழியாக இந்த திருக்காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி கஷேத்திரத்தினுடைய வரலாறை கூறியிருக்கின்றோம். அனைவரும் இதை பார்த்து பயனடைந்து மேலும் இது போன்ற பல பலவிதமான அரிய தலங்களுடைய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக Nam yathirai யூடியூப் சேனலை அனைவரும் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து இந்த பலனை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இறைவனுடைய பெருமையை சொல்வதற்கு ஒரு வாய்ப்பளித்த Nam yathirai யூடியூப் சேனல் குழுவினர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல காமாட்சி மீனாட்சி ரெண்டு அம்பிகை கூடிய இந்த தலத்திற்கு எழுந்தருளி இங்கே தரிசனம் செய்து எல்லாம் வல்ல கங்கைவராக நதீஸ்வர பெருமானை பரிபூர்ணமான திருவருளுக்கு பாத்திரமாக வேண்டுமாக கேட்டுக்கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம்.